சார் வணக்கம் சார். கூலி படத்தோட வரவேற்பு, டீசர் வெளியான வரவேற்பு எப்படி இருக்கு சார்? ஓகே. இதோட வேலைகள் முடிஞ்சு எப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார் படம்?
ஒரு 80%.
சார் வணக்கம் சார். கூலி படத்தோட வரவேற்பு, டீசர் வெளியான வரவேற்பு எப்படி இருக்கு சார்? ஓகே சார், அந்த இளையராஜா வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க, இது எப்படி பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ.
சார் அடுத்து சார், உங்களை மும்பை பயணம் ஷூட்டிங் வந்து இப்போ அடுத்த கருத்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு எத்தனை நாட்கள் இருக்கும்? இல்ல சார், அடுத்து இப்போ 171 படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதோட வேலைகள் முடிஞ்சு எப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார் படம்?
ஒரு 80%.
ஓகே சார், ஓகே, நன்றி சார். சார் வணக்கம் சார். கூலி படத்தோட வரவேற்பு, டீசர் வெளியான வரவேற்பு எப்படி இருக்கு சார்? ஓகே சார், அந்த இளையராஜா வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க, இது எப்படி பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ.
சார் அடுத்து சார், உங்களை மும்பை பயணம் ஷூட்டிங் வந்து இப்போ அடுத்த கருத்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு எத்தனை நாட்கள் இருக்கும்? இல்ல சார், அடுத்து இப்போ 171 படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதோட வேலைகள் முடிஞ்சு எப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார் படம்?
ஒரு 80%.
ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
எதுவுமே பேச மாட்டார். தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். இவருக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி மீது தான் ரொம்ப அக்கறை. எங்கே பார்த்தாலும் அடிக்கடி மின்தடை ஏற்படுது, அதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று.
குறிப்பாக தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வலைதளங்களை பேசி வந்தார்.
இல்லை, இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசாக எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு இதுக்கு சொல்கிறேன். அவர் எதுவுமே பேச மாட்டார். தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். இவருக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி மீது தான் ரொம்ப அக்கறை. மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், மாநிலத்தில் ஆட்சி அதிகாரம் இருக்கணும், ரெண்டு பகுதியில் ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்ளையடிக்கணும், இதுதான் இவருடைய திட்டம். நாட்டு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏற்படுது, நமக்கு காவிரியில் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கர்நாடக அரசு திறக்க மறுக்குது. அதுக்கு எந்தவித குரலும் கொடுக்கல, எந்தவித கண்டிப்பும் இல்லை, அதனுடைய முயற்சியும் எடுக்கலை. ஆகவே இன்றைக்கி ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று. ஆகவே இன்றைக்கு இந்திய கூட்டத்தில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி இது முன்னிறுத்தி நடத்துறது. நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இன்றைக்கு கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து திறப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளையே. அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பயன்? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க இந்த திமுக?
இன்றைக்கு இந்தியா கூட்டணி வச்சிருக்கிறீங்க, இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை? நமக்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே இவர்களால் படுத்த முடியலையே. நியாயமாக கிடைக்க வேண்டிய நீரை கூட இவர்களை பெற்றுத்தர முடியலையே மக்களுக்கு. இதனால் இந்தியா கூட்டணியில் அங்கம் வச்சு இந்த நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்றுத்தர போகிறாங்க? இருக்கிற உரிமையை பாதுகாக்க முடியலையே இவனால.
சார், விசிகா தலைவர்
இந்த ஆட்சியில் நிர்வாகமே கிடையாது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற போது தேர்தல்